Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நமது வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கமல் நடித்து 25 நாட்கள் ஓடிய 8 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கமல் இளமை காலத்தில் 1975இல் பட்டாம்பூச்சி என்ற படத்தின் மூலம் கதாநாயகனாக நடித்தார். இதற்கு பின்பும் பல படங்களில் சிறு சிறு வேடங்களிலும் நடித்துள்ளார். ஆனால் கமல் தனி கதாநாயகனாக நடித்து பிரபலமான நடிகராக ஆகிய பிறகு அவர் நடித்த சில படங்கள் 25 நாட்கள் ஓடியிருக்கின்றன. இப்பொழுது அந்த படங்களை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1980இல் வெளிவந்த படம் மரியா my darling. Kamal Sripriya நடித்த படம். துரை இயக்கிய படம். இந்த படம் 25 நாட்களுக்குள் பல இடங்களில் எடுக்கப்பட்டு விட்டன. அடுத்து 1981இல் வெளிவந்த படம் நீதி தேவன் மயக்கம். கமல் லதா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் 25 நாட்களுக்குள் எடுக்கப்பட்டு விட்டது. அடுத்து 1982இல் வெளிவந்த படம் பகடை 12. தாமோதரன் இயக்கிய படம். கமல் ஸ்ரீபிரியா நடித்த படம். இந்த படமும் எல்லா இடங்களிலும் 25 நாட்களுக்கு மேலே ஓடவில்லை. அடுத்து 1993இல் வெளிவந்த படம் கலைஞன். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த படம். ஜிபி விஜய் இயக்கிய படம். இந்த படமும் பல இடங்களில் 25 நாட்களுக்கு மேலே ஓடவில்லை, படுதோல்வி அடைந்தது. அடுத்து 2010இல் வெளிவந்த படம் மன்மதன் அம்பு. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய படம். கமல் த்ரிஷா நடித்த படம். இந்த படம் பல இடங்களில் 25 நாட்களை தாண்டவில்லை. அடுத்து 2015இல் வெளிவந்த படம் உத்தம வில்லன். நடிகர் ரமேஷ் அரவிந்த் இயக்கிய படம். கமல் பூஜா குமார் நடித்த படம். இந்த படமும் 25 நாட்களுக்குள் பல இடங்களில் எடுக்கப்பட்டு விட்டது. அடுத்து 2024இல் இந்தியன் 2. இந்த படம் பிரபல இயக்குனர் சங்கர் இயக்கிய படம். ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட படம். பல இடங்களில் சீக்கிரமே எடுக்கப்பட்டு விட்டது. நஷ்டத்தை கொடுத்த படமும் கூட. அடுத்து 2025இல் தக் லைஃப். பிரபல இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய படம். கமல், சிம்பு, திரிஷா மற்றும் பலர் நடித்த படம். ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்தது. தற்போது இந்த படம் மோசமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லோருமே படம் சரியில்லை என்று விமர்சனம் செய்த படமும் ஆகும். ஆக இந்த படமும் நஷ்டத்தையே கொடுக்கும். ஆக இந்த 8 படங்களும் கமல் நடித்து 25 நாட்களுக்குள் எடுக்கப்பட்டு விட்ட படங்களாகும். இவற்றில் இந்தியன் 2, தக் லைஃப் ஆகிய 2 படங்களும் எதிர்பாராமல் தோல்வியடைந்த படம் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தில் சந்திக்கிறேன். நன்றி.